Hi friends, இன்றைக்கி ரொம்ப ரொம்ப வந்து சாஃப்டான பஞ்சு போல் டீ கேக்கு தான் வந்து செஞ்சுருக்கேன். இந்த கேக் நீங்கள் ஒரு தடவை செஞ்சு பாருங்கள், அடிக்கடி வந்து செய்வீங்க. இந்த கேக் சேர்த்து ரொம்ப ரொம்ப வந்து ஈஸியாக செய்யலாம். ஏன்னா நம்மகிட்ட எலக்ட்ரிக் பீட்டர் இல்லாமல் அவன் இல்லாமல் ரொம்ப ரொம்ப வந்து குக்கரில் ஈஸியாக வந்து செஞ்சுருக்கேன். இந்த கேக்கு வந்து செஞ்சு வச்சிங்கன்னா குட்டீஸ் எப்போல்லாம் கேட்குறாங்களோ கொடுக்கறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு மிக்சரில் ரெண்டு முட்டை வந்து உடச்சி சேர்த்துக்கிறேன். முட்டை சேர்க்காம கேக்கு வந்து நான் நெக்ஸ்ட் வீடியோ நான் வந்து அப்லோடு பண்ணுறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். இது கூட பார்த்தீங்கன்னா முக்கால் கப்பு நான் வந்து ஜீனி வந்து சேர்த்துக்கிட்டேன். கால் கப்பு வந்து வாசனை இல்லாத எண்ணெய் ரீஃபைண்ட் ஆயில் சேர்த்துக்கிட்டேன். இது கூட பார்த்தீங்கன்னா வெண்ணிலா எசன்ஸ் வந்து ஒரு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிட்டேன். ஒரு அரை ஸ்பூன் வந்து பைனாப்பிள் எசன்ஸ் சேர்த்துக்கிட்டேன். பைனாப்பிள் எசன்ஸ் சேர்த்திங்கன்னா பேக்கரி டேஸ்ட்டில் வந்து இருக்கும். எசன்ஸ் எதுவுமே இல்லை அப்படின்னா ஏலக்காய் வந்து சேர்த்துக்கோங்க. ரொம்ப நேரம் வந்து அரைக்கணும்னு அவசியம் இல்லை. இந்த அளவுக்கு லைட்டாக வந்து முறப்பொங்குற அளவுக்கு அரைச்சா போதும். இப்போ வந்து அது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ வந்து நான் ஒரு பாத்திரத்தில் அரை கப்பு வந்து பால் சேர்த்துக்கிட்டேன். இதில் கரெக்டாக நான் வந்து மூணு ஸ்பூன் வந்து பட்டர் சேர்த்துக்கிட்டேன். கண்டிப்பாக வந்து பட்டர் வந்து சேர்க்கணும். அப்போ தான் இந்த கேக்கு நல்லா வந்து ஸ்பாஞ்சியாக இருக்கும். நல்லா வந்து அந்த பட்டர் வந்து மெல்ட் ஆகி ஒரு கொதி வந்த உடனே நான் வந்து ஆஃப் பண்ணி வச்சிட்றேன். இப்போ நம்ம அரைச்ச வந்து பேட்டரை வந்து ஒரு பவுலுக்கு வந்து சேர்த்துக்கிட்டேன். இப்போ ஒரு ஃபில்டரில் ஒரு கப்பு வந்து மைதா மாவு வந்து சேர்த்துக்கிட்டேன். இது கூட ஒரு ஸ்பூன் வந்து பேக்கிங் பவுடர், அரை ஸ்பூன் வந்து சோடா உப்பு சேர்த்து நல்லா வந்து சலிச்சு எடுத்துக்கிட்டேன். இப்போ இந்த மாதிரி வந்து விஸ்கு வச்சு ஒன் சைடாகவே நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ நம்ம காய்ச்சினோம் பார்த்தீங்களா அந்த பட்டர் மில்கை, அதை சூடாகவே வந்து சேர்த்துட்டு அதையுமே நல்லா வந்து கலந்து கொடுத்துக்கிறேன். இப்போ நம்மளுக்கு கேக் பேட்டர் வந்து இந்த அளவுக்கு வந்து இருக்கணும். இப்போ நான் வந்து இந்த மாதிரி கேக் டின்ல வந்து கொஞ்சம் எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு பட்டர் ஷீட் வந்து போட்டிருக்கேன். பட்டர் ஷீட்டு இல்லை அப்படின்னா இதுக்கு மேலே வந்து கொஞ்சமாக எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு மைதா மாவு வந்து தூவிக்கோங்க. இப்போ நல்லா வந்து ஏர் பபிள்ஸ்லாம் எடுத்து விட்டுட்டு பழைய குக்கர் நான் வந்து கேக் செய்யனே வச்சுருக்கேன். ஒரு பத்து நிமிஷம் வந்து ப்ரீஹீட் பண்ணி வச்சுட்டு கேக் பேட்டரை வந்து உள்ளே வச்சு ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நாற்பது டு நாற்பத்தஞ்சு நிமிஷம் வந்து வேக வச்சு எடுத்துக்கோங்க. ஸ்டிக்கை வச்சு நீங்கள் குத்தி பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ நம்மளுக்கு கேக்கெல்லாம் ரெடி ஆயிருச்சு. நான் எல்லாமே நான் வந்து கட் பண்ணி கொண்டு வந்துட்டேன். அவ்வளோதாங்க, ரொம்ப ரொம்ப வந்து சாஃப்டான ஸ்பாஞ்ச் கேக் வந்து ரெடி ஆயிருச்சு. மறக்காமல் இந்த கேக்கை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். யார் வேணால் செய்யலாம், டக்குன்னு வந்து செஞ்சிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.